மாதிவெலவில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறியின் வீட்டில் இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்றது. பல தேர்தல்களில் தமது தொகுதி சந்தித்த தோல்விகளால் தொடர்ந்தும் அந்த பதவியில் நீடிக்காமல் முன்னுதாரணத்தை வழங்கும் வகையில் அமைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார்.
ජනාධිපතිවරණ දෙකක්, මහා මැතිවරණ
2 ஜனாதிபதி தேர்தல்கள், 2 பொது தேர்தல்கள், 2 உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் என்னிடம் கையளிக்கப்பட்ட நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் எனது தொகுதியில் தோல்விகளே கிடைக்குமாயின் அந்த தோல்விக்கு காரணம் நான் என்றால் அந்த தோல்வியை வெற்றியாக மாற்றுவதற்கான தலையீட்டினை செய்வதற்கு என்னால் முடியாமல் போகுமாயின் நான் ஒரு முன்னுதாரணத்தை வழங்க வேண்டும் என நினைக்கின்றேன். அதற்கமைய கட்சி அமைப்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தேன். தோல்விகள் கிடைக்குமாயின் தொடர்ந்தும் தோல்வியடைந்து கொண்டு ஒரே இடத்தில் இருக்கக்கூடாது என்ற முன்னுதாரணத்தை எவருக்கும் வழங்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை சமிந்த விஜேசிறி செய்துள்ளார். இந்த கட்சி எனது குடும்ப கட்சி அல்ல. இந்த கட்சி குடும்பங்களை போஷிக்கும் கட்சி அல்ல. இந்த கட்சி குடும்ப வெற்றிக்காக இருக்க வேண்டிய ஒன்றல்ல. வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய களமாக இந்த கட்சி மாற வேண்டும் என நான் நினைக்கின்றேன். உங்களிடம் சொல்லக்கூடாத பல விடயங்கள் உள்ளன. சில வேளைகளில் கட்சிக்குள் உள்ள சிலரே தொகுதிகளில் தோல்வியை ஏற்படுத்துவதற்கு வரலாறு முழுவதும் செயற்பட்டுள்ளனர். தற்போது ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உள்ள சிலருக்கு பண்டாரவளை தொகுதியை தோற்கடிக்க வேண்டிய தேவை உள்ளது. காரணம், நாம் குடும்ப அரசியல் பின்னணியில் இருந்து வரவில்லை.
දේශපාලනයෙන් ආවේ නෑ.
ඉතින් ඔබතුමාම
தோல்வியடைந்தால் முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும் என நீங்கள் கூறுகின்றீர்கள். அப்படியாயின் சஜித் பிரேமதாசவுடன் இனியும் வெற்றி பெற முடியுமா?
පුළුවන්ද?
දැන් සජිත් ප්‍රේමදාස මහත්තයා
சஜித் பிரேமதாச தோல்வியடையவில்லை, அவரை தோற்கடித்தனர் அல்லவா? சஜித் பிரேமதாசவை வெற்றி பெறச் செய்யக்கூடிய திட்டத்தை அவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
මත් අවබෝධ කරගන්නට ඕන.
இதேவேளை தொகுதி அமைப்பாளர்களின் ராஜினாமா தொடர்பிலும் கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி, உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பட்டியலை தயாரிப்பது தொடர்பில் கட்சி தலைமை முன்வைத்துள்ள நடைமுறையுடன் தாம் இணங்கவில்லை என கூறினார். தொகுதி அமைப்பாளர்களுக்கு அப்பால் ஒரு முகாமை உருவாக்குவதற்கு கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்துள்ளமை தொடர்பாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் விடயங்களை வெளிக்கொணர்ந்தார்.
ගාල්ලේ අපේ බණ්ඩාරිගොඩ මන්ත්‍රීතුමා
காலியை சேர்ந்த பண்டாரி கொடவின் ராஜினாமா தொடர்பிலான ஊடக சந்திப்பை நான் கண்டேன். நாட்டிற்கு பொருந்தாத அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் ஸ்தம்பிக்க செய்யும் இந்த புதிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் கீழான செயற்பாடுகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கான முன்மொழிவை கட்சி முன்வைத்துள்ளதாக நான் தனிப்பட்ட ரீதியில் நம்புகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர் பண்டாரி கொடவிற்கு வேறு மாற்று வழியும் இல்லை. மாவட்டத்தின் வேறு ஒரு அமைப்பாளருக்கு வித்தியாசமான நடைமுறை வழங்கப்பட்டுள்ளது. அந்த அமைப்பாளருக்கு 2 அகப்பைகளில் பரிமாறியுள்ளனர் என நான் நினைக்கின்றேன். நான் தனிப்பட்ட ரீதியில் தலைவர் முன்வைத்துள்ள நடைமுறையுடன் இணங்கவில்லை. தொகுதி அமைப்பாளர் ஒரு தவிசாளர் நியமிக்கின்றார். அவருக்கு பதிலாக எங்கிருந்தோ கொண்டு வரப்பட்ட ஒருவரை அந்த பதவிக்கு நியமித்தால் தொகுதி அமைப்பாளரால் கூட அவரை கட்டுப்படுத்த முடியாமற் போகும். அமைப்பாளரின் அபிலாசைக்கு புறம்பாக செல்கின்றனர். தொகுதி அமைப்பாளருக்கு அப்பால் சென்ற முகாம் ஒன்றை அறிந்தோ அறியாமலோ கட்சி தலைமை உருவாக்குகின்றது. அது அரசியல் மூலோபாயமா அல்லது அரசியல் தேவையா என்பது எனக்கு புரியவில்லை.
හදනවා. ඒක දේශපාලනික උපක්‍රමයක්ද, ඒක දේශපාලනික කියන කාරණේ මට තාම තේරෙන්නේ නෑ.
இந்த அனைத்து விடயங்களுடனும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி உள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் ஜனநாயகம் உள்ளதா? ஒரு சிலரால் மாத்திரம் தீர்மானங்களை எடுக்கக்கூடிய நிலையா உள்ளது? நீங்கள் எடுக்கும் தீர்மானங்களை மாற்றுவதற்கான இயலுமையுள்ள எவரேனும் இருக்கின்றார்களா?
තීරණ වෙනස් කරන කවුරු හරි ඉන්නවද?
நீங்கள் அவ்வாறு உணர்கின்றீர்களா?
நீங்கள் பேசும் விதம், ராஜினாமா செய்யும் விதம் அப்படியே உள்ளது.
දැනෙනවනේ.
நாம் அதனை தேடுவோம். அப்படி உள்ளதா என பார்ப்போம்.
எதிர்க்கட்சிகளுக்குள் ஒற்றுமை இல்லையா? இன்று கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணாவிடம் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது.
ஒற்றுமை என்று கூறப்படுவதற்கு எதிர்க்கட்சிகள் கூட்டணிகள் ஒற்றுமையுடன் செயற்படுவதில்லை என பலர் கூறுகின்றனர். கலந்துரையாடியுள்ளோம் அவ்வாறும் சிலர் கூறுகின்றனர். கலந்துரையாடவில்லை என்றும் சிலர் கூறுகின்றனர். சிலர் இவ்வாறான கேள்விகளுடன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். இவ்வாறு இருக்கும் போது இது ஒரு பிரச்சனையா?
මොකද්ද මේ සමගියක් නෑනේ සමග.
නෑ නෑ නෑ, එහෙම කිසිම ගැටලුවක් නෑ.
இல்லை இல்லை இல்லை, எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அவர்கள் அந்தந்த பகுதிகளில் இருந்து வெவ்வேறான வழிகளில் கருத்து தெரிவித்திருப்பார்கள். எனினும் எமது அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் எமது கலந்துரையாடல்களை மிகவும் வெற்றிகரமாகவே உள்ளன. இல்லை, எமது கட்சி இது போன்ற எந்த அரசியல் நெருக்கடியையும் சந்தித்ததும் இல்லை, எதிர்கொண்டதும் இல்லை. இவை சாதாரண விடயங்கள்.
ඒවා සාමාන්‍ය දේවල්.
உள்ளூராட்சி மன்றங்களில் பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பான சிக்கலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிஹாரே உள்ளிட்ட பல தொகுதி அமைப்பாளர்கள் தமது நிர்வாக பதவிகளிலிருந்து ராஜினாமா செய்துள்ளனர். ரத்தோட்டை தொகுதி அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிஹாரே, தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் முன்னாள் மாகாண அமைச்சரும் சட்டத்தரணியுமான சம்பிக்க விஜயரத்ன, பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி, காலி மாவட்ட அமைப்பாளர் பந்துலலால் பண்டாரிகொட, நுவரெலியா மாவட்ட இணை தொகுதி அமைப்பாளர் அசோக சேபால, ஹொரவப்பொத்தானை தொகுதி அமைப்பாளர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அனுர புத்திக ஆகியோரும் ராஜினாமா செய்த தொகுதி அமைப்பாளர்களில் உள்ளடங்குகின்றனர். இதேவேளை கொழும்பு மாநகர சபைக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளரை நாட்டுக்கு அறிமுகப்படுத்துவதாக கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் நிரோஷன் பாதுக குறிப்பிட்டார்.
மேயர் தொடர்பில் தீர்மானம் எடுத்துள்ளோம். அதனை நாளை உங்களுக்கு அறிவிப்போம். பேருக்கு 2 எழுத்துக்கள் என குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
இன்று இதே இடத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்ட 2 ஊடக சந்திப்புகள் இடம்பெற்றதுடன் அதில் மேயர் வேட்பாளரின் பெயர் குறிப்பிடப்படவில்லை.
ස්ථිරම සජම කෙනෙක්.
හරියට ඉඟියක්වත් දෙන්න බැයිද කවුද නගරාධිපති කියලා කොළඹ නගර සභාවට සජමින් ඉදිරි
නෑ, එහෙම ඉඟි දෙන්න ගියොත් ඒක අවාසි වෙන්න පුළුවන්.
අපි තව දවස් කිහිපයකින් හෙළිදරව් කරනවා.
ඔබතුමාගේ සෙවණ යටතේ ඉන්න කෙනෙක් කියලා තමයි කියන්නේ.
නෑ, මගේ සෙවණ කියලා නෑ, සමගි ජන බලවේගයේ සෙවණ යටතේ ඉන්න කෙනෙක්.
අකුරු දෙකයි.
අකුරු දෙකද තුනද හතරද කියන එක ඉදිරිපත් කරාම බලා ගන්න පුළුවන්.
தற்போது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்காரிடம் எவ்வாறு கொழும்பில் ஆட்சி அமைக்கப் போகின்றீர்கள் என்று கேட்டால் முஜீபரை கேட்க சொல்கிறார்.
ඔව්. මොකද්ද ප්‍රශ්නේ. කොළඹ අනිවාර්යයෙන්ම මේ වෙලාවේ පක්ෂේ නායකතුමායි මහලේකම්තුමායි මැදිහත් වෙලා කොළඹ ඉන්න විවිධ ස්වාධීන කණ්ඩායම් දේශපාලන පක්ෂත් එක්ක සාකච්ඡාවල යනවා.
இந்த நேரத்தில் கட்சித் தலைவரும் பொதுச் செயலாளரும் நிச்சயமாக தலையிட்டு கொழும்பை கட்டியெழுப்ப கொழும்பில் உள்ள சுயாதீன குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்துகின்றனர்.
කොළඹ ගොඩනගන්න දෙවෙනිදට මේ ක්‍රියාවලිය සාර්ථක කරගන්න පුළුවන් කියලා අපි විශ්වාස කරනවා.
2ஆம் தேதி அதனை அறிவிக்க முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். நாங்கள் அன்று 59ஐ காண்பிப்போம்.
අපි ඒක ඡන්දේ වෙන වෙලාවට පෙන්නන්නම් අපේ 59.
දැන් මරික්කාර් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ සහෝදර මන්ත්‍රීතුමා ඔහුත් හරි දුකෙන් ඉන්නේ කොළඹ කිසි වැඩකට මාව සම්බන්ධ.
මෙහෙමයි වැඩේ. දැන් මං හිතන්නේ මේ මන්ත්‍රීතුමාටත් පක්ෂයේ නායකතුමා විසින් පළාත් පාලන ආයතන හතරක් විතර වගේ බලා ගන්න අවස්ථාව ලබා දුන්නා.
இவ்வாறுதான் கட்சித் தலைவர் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு சுமார் 4 உள்ளூராட்சி சபைகளை மேற்பார்வை செய்வதற்கு வாய்ப்பை வழங்கினார் என்று நினைக்கின்றேன்.
කොළඹ නගරයේ මන්ත්‍රීවරයා හැටියට මම වගකීම බාර දුන්නා.
அப்போது அவர் ஊடகங்களுக்கு திடீரென வந்து என்ன சொன்னார் என்று புரியவில்லை.
කොළඹ නගරයේ තිබෙන ආසන පහ එකතු කරලා ඒ සංගීතය තේරුණෙත් නෑ.
அங்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
එකපාරට මෙතුමා මේ මාධ්‍යයට ඇවිල්ලා මොකද්ද කිව්වේ කියලා. ඉතින් එහෙම ගැටලුවකුත් නෑ.